Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் verkadalai உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதன் மருத்துவ குணங்களை பற்றியும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். உலகம் முழுவதும் நொறுக்கு தீனியாகும் உணவுப் பொருள் verkadalai ஆகும். இது ருசியும் மணமும் ஆரோக்கியமும் நிறைந்தது. அதனால் எல்லா நாட்டு மக்களின் சமையல் அறைகளிலும் ஏதோ ஒரு விதத்தில் verkadalai உணவாக சமைக்கப்படுகிறது. இதில் வைட்டமின், புரதம் மற்றும் தாது சத்துக்கள் அடங்கியுள்ளன. அதனால் சமச்சீர் சத்து உணவாக திகழ்கிறது. நூறு கிராம் வேர்க்கடலையில் பதினாறு கிராம் நல்ல கொழுப்பு உள்ளது. இது உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு. மேலும் இதில் இருக்கும் ஒமேகா த்ரீ சத்து கெட்ட கொழுப்புக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வேர்க்கடலையில் இரத்த அழுத்தத்தை அதிகப்படுத்தும். சோடியத்தின் அளவு மிக குறைவாகவே உள்ளது. அதனால் இதனை சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம் அதிகரிப்பதில்லை. verkadalai இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கூட்டுவதில்லை. அதனால் சர்க்கரை நோயாளிகளும் தினமும் ஒரு கைப்பிடி அளவு verkadalai சாப்பிடலாம். இதில் இருக்கும் புரதசத்து குழந்தைகளின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. குழந்தைகளுக்கு இது மிகவும் அவசியமான உணவாகும். முட்டையில் இருப்பதை விட இரண்டை மடங்கு அதிகமான புரதம் வேர்க்கடலையில் உள்ளது. மேலும் இதில் இருக்கும் கோலிக் ஆசிட் பெண்களின் கருப்பையை சீராக செயல்பட வைக்கும். கருப்பையில் கட்டிகள் உருவாகுவதையும் தடுக்கும். இதில் இருக்கும் கால்சியம் சத்து எலும்பு சிதைவு நோயிலிருந்து காப்பாற்றும். verkadalai உருண்டை தயாரித்து குழந்தைகளுக்கு தினமும் ஒன்று வீதம் வழங்கி வர வேண்டும். verkadalai அதிகம் சாப்பிடுவதால் பித்தம் அதிகரிக்கும். அதனால் அளவோடு சாப்பிட வேண்டும். தினமும் ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆரோக்கியம் பெருகும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். வேர்க்கடலையில் இருக்கும் ரெஸ்வெரட்ரால் என்ற சத்து இதய வால்வுகளை பாதுகாக்கும் தன்மை கொண்டது. இது இதய நோய் உருவாகுவதை தடுக்கும். பாலிபினால் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் வருவதை தடுத்து இளமையுடன் திகழ உதவும். இதில் இருக்கும் விட்டமின் பி, விட்டமின் இ போன்றவை மூளை செல்களுக்கு புத்துணர்ச்சி அளித்து மன அழுத்தத்தை நீக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் நிலக்கடலையில் செய்யப்படும் ஒரு சில உணவு வகைகளை பற்றி பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.